ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு லட்டு தாங்க. அரை கிலோ பச்சை பயிறு எடுத்து தண்ணியில் போட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டேன். வடி போட்டுக்கலாம். வடி போட்டு தண்ணியெல்லாம் நல்லா இறங்கின அப்புறம் துணியில் போட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்னுக்கும் நல்லது, தலைமுடியும் நல்லா வளரும். இந்த பச்சை பயிறு வச்சு நம்ம இன்றைக்கி பொடி செய்து லட்டு செய்துக்கலாம். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். மிச்சம்லாம் எனக்கு இட்லி பொடிக்கு வேணும், அதனால் அப்படியே வச்சுட்டேன். வறுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு நல்லா வறுப்படுற அளவு வறுத்துக்கலாம். எள்ளு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எள்ளும் போட்டு நல்லா படப்படன்னு வெடிக்கிற அளவு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பச்சை பயிரில் ப்ரோட்டீன் சத்து இருக்குங்க. அதே போல் எள்ளில் அயன் இருக்குது. எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சு தான் செய்ய போகிறோம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ஒரு தடவை செய்தீங்கன்னா போதும், திரும்ப திரும்ப செய்வீங்க இந்த லட்டுவை. பச்சை பயிர் பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அதை எடுத்து அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதே கப்பில் அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நல்லா காஞ்ச தேங்காய் எடுத்துக்கலாங்க. கொப்பரை தேங்காய் எடுத்துக்கலாம். 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணால் கம்மி கூட பண்ணிக்கலாம். நான் இந்தளவு போட்டுக்கேன். தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும் தேங்காய், அந்தளவு வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையும் போட்டு வறுத்துக்கலாம். வேர்க்கடலை 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாமே ப்ரோட்டீன் சத்து தாங்க. பொட்டுக்கடலை பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி இருக்குது. உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளார நல்லாவே தான் இருக்கும். நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலையும் வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சிடலாம். சுக்கு எடுத்துக்கலாம். சுக்கு போட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். இந்தளவு சுக்கு போட்டுக்கிறேன். தீ வந்து ரொம்ப சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். இதுலேயே 2 பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நம்ம எந்த இனிப்பு செஞ்சாலும் 2 பிஞ்சு உப்பு போட்டுக்கிட்டால் நல்லா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்லா வறுத்துட்டு நல்லா ஆறினப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். பச்சை பயிரும் நல்லா ஆறிடுச்சு. இதுவுமே மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சின்ன ரவை இருக்குது பாருங்கள், அதையோட சன்னமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். நம்ம ரவை வந்து ரொம்ப பொடுசாக இருக்கும் பாருங்கள், அந்த ரவையும் மிக்சியில் போட்டு அரைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்தளவுக்கு அரைச்சதெல்லாம் அப்படியே கடாயில் கொட்டிடுறேன். தேங்காயும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி தேங்காய் வந்து பூவாக போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் தேங்காய் பூ பண்ணி போட்டிருக்கேன். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, 2 பிஞ்சு ஜாதிக்காய் போட்டு பல்ஸு மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி கொண்டு வந்து போட்டுக்கலாம். இதுலேயே எள்ளு போட்டுக்கலாம். இது ப்ரீமிக்ஸுங்க. பச்சை பயிறு லட்டோட ப்ரீமிக்ஸ் பொடி இது. இதை நீங்கள் அப்படியே செய்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் வரலாம் வச்சுக்கலாம். ஆனால் தேங்காய் போடாதீங்க. தேங்காய் போடாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே கப்பில் வெல்லம் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். நல்லா இனிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வேணால் போட்டுக்கோங்க. ஆனால் இந்தளவு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஒரு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிடலாம்.
இது நல்லா காஞ்சப்புறம் வடிகட்டிடலாம். நல்லா பாகெல்லாம் வர தேவையில்ல, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சப்புறம் அப்படியே வடி போட்டுடலாம். கல் ஏதாவது இருந்தால் க்ளீன் ஆகிடும், அதனால் வடி போட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே பேன் கழுவிட்டு அந்த பேன்லேயே போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்க வைக்கலாம். டைம் நீங்கள் பார்த்துக்கலாம். டைம் பார்த்து 3லேருந்து 4 நிமிஷம் வரலும் சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாகுபதெல்லாம் தேவையில்லை. 3லேருந்து 4 நிமிஷம் வரலும் கொதிச்சா போதும். இப்போ நம்ம அந்த ப்ரீமிக்ஸில் கொட்டிடலாம். இது அந்த பவுடர் வந்து நீங்கள் செய்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ அப்போ செய்துக்கலாம். இந்த லட்டுவையும் நான் வந்து 2 விதமாக செய்து காமிக்கிறேங்க. நம்ம பாகு ஊற்றி இப்போ கலக்கிற பாருங்க. இதில் வந்து நீங்கள் தண்ணி நான் 3/4 கப்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இப்படியே ஊற்றி கலக்கும் போது நல்லா கெட்டிமானவுடனே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா லட்டு ரெடி. இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ உருண்டை பிடிக்கிறதா இருந்தாக்க உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நான் நெய் ஊற்ற கிடையாது, அப்படியே உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். நீங்கள் உருண்டை இதே ஸ்டேஜில் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக ஊற்றி நல்லா வெல்லத்தை காய்ச்சிட்டு நல்லா ஊற்றி கலக்கி உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். உருண்டை பிடிச்சி எடுக்கும்போது நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அது போடவும் தேவையில்லை. நெய் போட்டால் கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும், டேஸ்ட் கூட. அதனால தான் நெய் போடுறோம். தேவையில்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பாகு கரெக்டாக வர மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ உருண்டை பிடிச்சி காமிக்கிற பாருங்கள். நல்லா ஆறிடுச்சு, கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்குது. உருட்டுனா நல்லா லட்டுக்கு வருது. இந்த மாதிரி நீங்கள் உருட்டி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆறினப்புறம் கெட்டிமாயிரும். இது வச்சுட்டிங்கன்னா வேலை இதோடு முடிஞ்சிருச்சு, ரொம்ப ஈஸி. இப்போ நான் இருக்கிற எல்லா பாகும் ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, இது அதுவும் நல்லாயிருக்கும், இது அதை விட சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செய்தோம்னா. அதே போல் பாகு அதிகம் ஊற்றிட்டேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் நம்மளுக்கு எப்படி பாகு ஊற்றினாலும் நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டவ்வில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் படப்படன்னு வெடிக்கும். அதனால் நீங்கள் கட்டை கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சூடு தாங்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதித்து வருது பாருங்கள். சுருண்டு வரணும் இந்த மாதிரி. ரொம்ப கெட்டிமாக தேவையில்ல, இந்தளவு வந்தால் போதும். இப்படி கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா நம்மளுக்கு நல்லா ஒரு அல்வா பதம் மாதிரி வந்திருக்கு. ஸ்டவ் அணைச்சிட்டேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறலாம். இது அப்படியே இருந்து ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சு இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய், மொத்தமாக 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நல்லா கிண்டி விட்டு அப்படியே வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும், கெட்டிமாகணும் இது. நான் அதே கடாயில் வச்சனால அடிக்கடி கிண்டி விட்டுக்கிறேன் பாருங்கள். அடியில் நல்லா கடாய் பளிச்சுனே இருக்குது, அடி பிடிக்க கிடையாது. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே வச்சிடலாம். ஒரு 1 ஹவருக்கு அப்படியே வச்சிடலாம், ஒன்றும் ஆகாது. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், கெட்டிமாயிருச்சு நல்லா.
உடனே நீங்கள் கெட்டிமாகணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கடாயில் போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க, நல்லா கெட்டிமாயிரும். கையில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிட்டு உருண்டை பிடிச்சாச்சு. பச்சை பயிறு நல்லா அரைச்சி கைக்கு முகத்துக்கெலாம் தேய்ச்சி குளிப்போம். அப்படி இல்லாமல் இப்படியே நம்ம சாப்பிட்டுக்கிட்டோன்னாவே ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ப்ரோட்டீன் சத்து இருக்குது, அயன் சத்தும் இருக்குது. நம்ம நிறைய பொருள் போட்டிருக்கோம், எல்லாமே வீட்டில் உள்ள பொருள் தாங்க, ஹெல்த்தியான பொருள். நான் அதே போல் எல்லாத்தையும் லட்டு பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ லட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டுது பாருங்கள். ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக நான் பொட்டுக்கடலை பொடி போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் பூ கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேர்க்கடலை பொடி போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை பொடி, அப்படின்னா தேங்காய் பூவும் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சிட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரல வச்சிங்கனாலும் கெட்டு போகாதுங்க. ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 4-5 நாள் வச்சுக்கலாம். நான் புட்டு காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான பாசிப்பருப்பு லட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.